Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
ராஜராஜனோட குலதெய்வமே வேறு. ஆனால் இவரை தான் முதன்மை தெய்வமாக வணங்கிட்டு அவர் போருக்கு போறாரு. இப்போ ராஜராஜன் மட்டும்தான் பண்ணாரா அப்படின்னு பார்த்தாக்கா, ராஜராஜனுக்கு முன்னாடியே இங்கே பாண்டிய நாட்டிலேயே அந்த வழக்கம் இருந்திருக்கு. ரெண்டா வந்து எல்லாரும் 6 மாசத்துக்கு ஒருக்க தெய்வத்தை மாத்திட்டு இருக்காங்க. என்னைக்கும் இன்னைக்கும் எந்த சூழ்நிலையும் மாறாம varahi தான் எல்லாத்துக்கும் துணையா இருந்துட்டு இருக்கா. உலகிலேயே முதன் முதல்ல சிவன் ஆலயம் தோன்றிய இடம் முதன் ஆருத்ரா தரிசனமே அங்கேதான். அந்த அதுக்கு பேர் பெற்ற ஸ்தலம்ங்கிறது அதுதான். உத்தரகோசமங்கையில் போய் அங்கே சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே பக்கத்துலேயே ஒரு 50 அடி தூரத்திலேயே suyambu varahi அங்கேயே இருக்கா உத்தரகோசமங்கையில். இது எனக்கு பலருக்கும் தெரியாமல் இருக்கு.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். நம்மோடு varahi Siddhar அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அணை ஆசைப்படுத மாட்டோம். வணக்கம்.
வாராகி அம்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுடைய திருக்கோவில் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். தஞ்சாவூர்ல இருக்கிற மிகப்பெரிய திருக்கோவில் அப்படிங்கிறது. அதையும் கடந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கோ அல்லது நம்ம பொதுவாகவே வந்து வாராகி அம்மாவுக்கு ஒரு சத்ரு சம்ஹாரம் அப்படிங்கிறது தான், அதாவது எதிரிகளை அழிப்பாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயத்துக்காக தான் வணங்குறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதையும் தாண்டி நம்ம வேறு எந்த கோவில்களுக்கு என்னென்ன வேண்டுதல்களோட நம்ம varahi கோவிலுக்கு போகலாம்? ஏதாவது ஒரு ஓர் இரண்டு கோவில்கள் சென்னைக்குள்ள இருக்கிற மாதிரி சொல்லுங்க.
சென்னைக்குள்ளே இருக்கிற மாதிரி இல்லை, நம்ம எல்லா பக்கமும் இப்போ கோயில் நிறைய பக்கம் இப்போ வடபழனியில் கூட இப்போ varahi நம்ம வந்து பல இடத்துல கொண்டே நம்ம சேர்த்துருக்கோம். எங்கே சேர்க்க இப்போ முதல்ல வராகிங்கிற ஒரு பீடமே வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயிலும் இல்லாமல் இருந்தது. இப்போ ஒவ்வொரு கோயில்லையுமே இப்போ வராகிக்குன்னு தனியாக இதே ஆலயமே உள்ள வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்குது. இப்போது நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம். நம்ம இப்போ ஒரு கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்? நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறதுக்கு, நமக்கு ஒரு பவர் கிடைக்கிறதுக்கு, நம்மளோட எண்ணம் நிறைவேறதுக்கு. இப்போ ராஜராஜன் வந்து நான் இங்கே சன்னிதானம் எழுப்பி முதன்மை கடவுளாக அவ்வளோ வழிபாடு, ராஜராஜனோட குலதெய்வமே வேறு, ஆனால் இவரை தான் முதன்மை தெய்வமாக வணங்கிட்டு அவர் போருக்கு போகிறாரு. இப்போ ராஜராஜன் மட்டும்தான் பண்ணாரா அப்படின்னு பார்த்தாக்கா, ராஜராஜனுக்கு முன்னாடியே இங்கே பாண்டிய நாட்டிலேயே அந்த வழக்கம் இருந்திருக்கு. எல்லாரும் வந்து என்ன நினச்சிக்கிறாங்க, சோழ நாட்டில் தான் வந்து வராகியை வந்து பிறப்பிடமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதுக்கு முன்னரே வந்து பாண்டியர்கள் வந்து வராகிய போருக்கான தெய்வமாக, வெற்றிக்கான தெய்வமாக, அதி தேவதையாக வணங்கியிருக்காங்க. இப்போ அந்த இதுக்கு இப்போ அதையே வந்து நான் தேடிட்டு இருந்தேன். இப்போ இடையில வந்து அவளுக்கான அந்த சுயம்புக்காக இடம்லாம் நான் தேடிட்டு இருந்தேன். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த இடம் இப்போது என்னென்னா அந்த சில இதெல்லாம் வந்து நம்மளோட அந்த தல வரலாறுகள்லாம் மறைக்கப்பட்டு மாற்றப்பட்டு இன்றைக்கி அது வேற ஒரு ரூபத்தில் அது போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிவகங்கை தொண்டி அந்த ரோட்லேயே வராகிக்கான ஒரு ஆதி காலத்தில் ஒரு சன்னிதானமே இருந்திருக்கு. வராகியாக அங்கே வழிபாடு செஞ்சுருக்காங்க. அது நாளடைவில் வந்து வேறு ஒரு கோயிலாக மாற்றம் அடைஞ்சு இன்னைக்கு அது அப்படியே போயிட்டுருக்கு. சரி, அதுக்குள்ளே நம்ம ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டாச்சு. அதாவது எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க இவர் தான் ராஜராஜன் தான் வந்து வராகியை கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி நம்ம பாண்டிய மன்னர்கள் வந்து இங்கே பாண்டிய மன்னர்களோட வெற்றிக்கும் அவ தான் வந்து மெயின் காரணியாக இருந்திருக்கா. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு என்னோட கஷ்டத்துக்கோ இல்லை மற்ற எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும், தன்னோட வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும், நான் நினைத்த காரியம் நினைத்த மாதிரி நடக்கணும், எண்ணிய காரியம் எண்ணிய போல் நடக்கும் அப்படின்னாக்கா நம்ம ஒரு வேண்டுதல் இப்போ இருக்கிறதுல எந்த காலகட்டத்திலையும் இன்னைக்கு varahi ஒருத்தன் இப்போ ட்ரெண்டாக வந்து எல்லாரும் 6 மாதத்துக்கு ஒருக்க தெய்வத்தை மாற்றிட்டு இருக்காங்க. என்னைக்கும் இன்னைக்கும் எந்த சூழ்நிலையும் மாறாமல் varahi தான் எல்லாத்துக்கும் துணையாக இருந்துகிட்டு இருக்கா. இப்போ தஞ்சாவூரில் நம்ம முடிகிறவங்க அங்கே தஞ்சாவூரில் போய் வழிபாடு, நல்லா பவர் இருக்குது. அந்த இடத்துக்கு நான் போய் வழிபாடு செஞ்சு வந்திருக்கேன். இப்போ நான் தலைவாசல் வழியாக போகக்கூடாது, அந்த வாசல் வழியாக போகக்கூடாதுன்னு 1000 கதை சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் தேவையில்லை. நம்ம அது மற்றவங்களுக்கு, நம்ம சாமானியனுக்கு அது தேவையில்லை. உங்களை மாதிரி சாமானியனுக்கு அது தேவையில்லை. நீங்கள் அங்கே எந்த வாசல் வழியாக வேணாலும் போகலாம். முதல்ல போய் varahi அங்கே தஞ்சாவூரில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்தலமாக இருக்கும். அது போக இன்னமும் எனக்கு மற்ற இடத்துல என்ன நான் varahi நான் வழிபாடு செய்யணும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா, இப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு ஒன்று ஏன் வருது அப்படின்னாக்கா, நம்ம கர்ம வினை ஊழ்வினையோட பயன்தான் வந்து நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ இந்த கஷ்டம் தீரணும் இல்லை நம்மளோட கர்ம வினை அழியணும் அப்படின்னாக்கா புனித நீராடலுங்கிறது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். அது போல் அன்னதானங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ புனித நீராடல் எங்கே பண்ணலாம் அப்படின்னாக்கா, இங்கேருந்து நேராக உங்களை யாருக்கு அவங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் இப்போ பொதுவாக நான் சொல்கிறது என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, தேவிப்பட்டினத்தில் போய் நீராடுங்க. இப்போ நீங்கள் கேட்குறது அடுத்த கோயில் எந்த கோயில் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும். தேவிப்பட்டினம்னு இருக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினம். இங்கே என்ன இதுன்னா என்ன சிறப்பு, நீங்கள் தேவிப்பட்டினத்தை அடிக்கடி குறிப்பிடுறீங்களே அப்படின்னு எல்லாருக்கும் கேள்வி இருக்கும். என்னென்னா, ஸ்ரீராமச்சந்திரனோட பிரம்மகஸ்தி தோஷத்தை போக்குன ஸ்தலம் கூட இடம் கூட அதுதான் ஒரு முக்கியமான ஒரு. இன்னைக்கு நவபாசான சிலைகள் வந்து அங்கே இருக்குது. இன்னைக்கு அது யார் நவபாசான சிலைகளை நிறுவனங்கிறதுல நான் அந்த ஒரு வரலாறு என்ன இப்போ அது புதிராகவே இருக்குது. அந்த நவபாசான சிலைகள் பார்த்தீங்கன்னாக்கா, அதான் நவ கிரகங்கள், அந்த 9 கிரகங்களும் அங்கே உள்ள கடலுக்குள்ளே இருக்க. அந்த கடல் பார்த்தீங்கன்னா அலையே இருக்காது. உங்களுக்கு என்ன நீங்கள் அதாவது நான் வாழ்க்கையில் இதுக்கு மேலே எனக்கு துயரம் தீரலை, வேறு வழியே இல்லை, இல்லை அது போக இது கஷ்டப்படுறவனுக்கு மட்டும் இல்லையாண்ணா, அடுத்த ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாக்கா தேவிப்பட்டினத்தில் போய் கடலில் நீராடிட்டு சூரியனை பார்த்து 9 முறை நீங்கள் கடலில் முங்கி எழுந்திரிச்சிட்டு அங்கே இருக்க நவகிரகங்களை நீங்கள் சுற்றி வந்து 9 முறை சுற்றி வந்துட்டு அங்கே இருந்து varahi எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்துலேயே உத்தரகோசமங்கைன்னு ஒரு இடம் இருக்குது.
இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, முதன் முதல்ல உலகிலேயே முதன் முதல்ல சிவன் ஆலயம் தோன்றிய இடம். ஆருத்ரா தரிசனம், முதன் ஆருத்ரா தரிசனமே அங்கே தான். அதுக்கு பேர் பெற்ற ஸ்தலம்ங்கிறது அதுதான். உத்தரகோசமங்கையில் போய் அங்கே சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே பக்கத்துலேயே ஒரு 50 அடி தூரத்துலேயே suyambu varahi அங்கேயே இருக்கா உத்தரகோசமங்கையில். இது இன்னைக்கு பலருக்கு தெரியாமல் இருக்கும். உத்தரகோசமங்கையில் போய் அவர் சுயம்பு வாராகியை போய் வழிபாடு செஞ்சோம். இங்கே நல்ல பவர் இருக்குது. இங்கே போனாவே ஒரு எனர்ஜி கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம எனர்ஜி தானே, அந்த பவர் தானே சக்தியே. அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்ச அளவு நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கிறது கண் கூட காணலாம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ராஜராஜன் அவர் தஞ்சை பெரிய கோயிலில் போய் வழிபாடு செய்யலாம். அது போக இங்கே உத்தரகோசமங்கையில் போய் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எண்ணிய காரியம் எண்ணிய போல் நடந்தே தீரும். வராகியோட அருட்கடாட்சம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது பலருக்கும் வந்து இந்த வாராகியினுடைய சிறப்பு திருத்தலம் வந்து இங்க இருக்கு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும். நிச்சயமா இந்த நீங்க சொல்ற அந்த இடத்துக்கு போய் அவங்க வாராகியினுடைய முழு சக்தியையும் வந்து அவங்க அருளாக பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கறதுதான் இந்த காணொளியோட நோக்கம்.
இது ஏன் இந்த ரெண்டு ஸ்தலத்தை இது பண்ணேன்னா, ரொம்ப பேர் பல பேர் பல இன்னல்கள் பல இதை பட்டு எங்காவது ஒரு ஸ்தலத்துக்கு போனால் நம்மளோட கஷ்டம் தீரும். அதுக்காண்டி இங்கே மற்ற இடத்துலலாம் இல்லையா அப்படின்னாக்கா, அவனே ஏற்கனவே விளிம்பில் நிற்கிறான், அவனை கைதுக்கி விட்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்தலம் போனாக்கா அதுக்கப்புறம் அவனோட தலையெழுத்து அதை ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால இந்த ஸ்தலம் மற்ற இடத்துலையும் அதுக்கு உண்டான ஸ்தலம் இருக்குது. varahi எங்கே வணங்கலாலும் நீங்கள் அங்கே போக முடியலைன்னா வீட்டில் வச்சு வணங்குறதுக்கு என்ன உண்டானதோ அதை கேட்டோன்னா அதுக்கு உண்டான பதில் சொல்லுவேன்.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது varahi வழிபாடு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நிறைய காணொளிகள்ல பேசிட்டு இருக்கோம். இந்த காணொளி அப்படிங்கிறது வந்து நீங்க சொல்ற மாதிரி வாழ்க்கையோட விளிம்புகள்ல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா போய் சேரும். அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டமா ஒரு நகர்வு, அடுத்த கட்டமா அவங்களுடைய வாழ்க்கை வந்து நகர்ந்து நல்லபடியா நகர்ந்து போறதுக்கான ஒரு காணொளியாக இந்த காணொளி அமையும் அப்படிங்கிறதா எங்களுடைய பிரார்த்தனை. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.